ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க முறுக்கு சுடலாம். முறுக்கு மாவு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். அதில் கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் கருப்பெள்ளு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து பெசரி எடுத்து வச்சுக்கலாம். முறுக்கு மாவு வந்து அரிசியை நல்லா கழுவி காய வச்சு, பச்சரிசி, நான் ரேஷன் அரிசி தான் காய வச்சு எடுத்து வச்சேன். அதில் வந்துட்டு ஒரு டம்ளர் உளுந்து வறுத்து அரைச்சி, வறுத்து அதிலே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி ஒரு பேட்ச் செஞ்சு சாப்பிட்டுட்டோம் நாங்கள். பேலன்ஸ் தான் இதை எடுத்து வச்சுருந்தேன் ஸ்கூலுக்கு தேவைன்னு. ஸோ நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன், தண்ணியும் காய வச்சுருக்கேன். ஒரு சைடு பால் காஃபி குடிக்கலான்னு. இது எல்லாத்தையும் உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓமம், எள்ளு, மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சூடாக இருக்கிற எண்ணெயில் ஒரு கரண்டி குழம்பு கரண்டியால் எடுத்து ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் வெண்ணெய் இருந்துச்சுன்னா வெண்ணெயும் சூடாக ஊற்றிக்கலாம். சூடாக ஊற்றுங்க. பாப்பாவே கலக்கி விட்றேன்னு சொல்லிச்சு, கலக்கிட்டு இருக்கு. சூடாக ஊற்றுனாதான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து முக்கியமான டிப்ஸு. இதில் வந்து சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். இதுவும் வந்து முக்கியமான டிப்ஸு. நல்லா மொறு மொறுன்னு, நல்லா ஸ்ட்ராங்காக கட்ட கட்டன்னு இல்லாமல் மொறு மொறுன்னு நல்லா இருக்கணும்னா இது ரெண்டும் முக்கியமான டிப்ஸு. எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்றிக்கணும், இல்லைன்னா வெண்ணெயை சூடாக ஊற்றிக்கணும். இன்னொன்று தண்ணியவும் சூடாக தான் ஊற்றணும். ஸோ கரண்டியால் கிளறி விடுங்க, கையை சுற்றுற போது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஓகே, எண்ணெயை ஊற்றி ஒரு பெரட்டை பெரட்டிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கரண்டியாலேயே பெசரி விடுங்க. லாஸ்ட்டாக வந்து கையை பொறுக்கிற அளவு சூடு ஆறி கையை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும்போது கையால் பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி எவ்வளோ வந்து அதை நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ முறுக்கு சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு முறுக்கை எடுத்து இப்படி கையால் அமுக்கும் போது அப்படியே பொற பொற பொறன்னு இருக்கணும். அதுதான் முறுக்கு. நிஜமாவே நான் முறுக்கு சூப்பராக செய்வேன். நான் ஒரு நாள் தட்டை செய்கிறேன், நீட் நீட்டாக இருக்கும்ல ஓலை பக்கோடா. ஸோ இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். அதுக்கு வந்துட்டு இப்போ வந்து சூடு ஆறி போய் கை பொறுக்கிற அளவுக்கு இதமான சூட்டில் இருக்குது. ஸோ நான் கையால் பெசரி விட்றேன். நல்லா அழுத்தி தேய்ச்சி பெசருங்க, சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு உருட்டுறோம் இல்லையா, பிசைகிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் மாவு அதை விட, அவ்வளோதான். ஸோ அதே அளவு தான், அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு அடுப்பில் எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்டு தான் இருக்குது. எண்ணெய் வந்து மாவு பிசைகிறதுக்காக சூடு பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இதை பாருங்கள், இப்படி அப்படியே உருட்டி திரட்டும் போது இந்த மாதிரி வந்துடும். அழுத்தும் போது பொசு பொசுன்னு கையை உள்ளே போகும் சாஃப்டாக. ஸோ இதை நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மாவு கூட இதில் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். கடல மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் உளுந்து வறுத்து சேர்த்துருக்கேன். என்னோடது உருண்டையாக இருக்கிற அந்த அந்த கண்ணு காணும், முறுக்கச்சியில் முறுக்கு சுடுற இது காணும். ஸோ முள்ளு முறுக்கு செய்வோம் இல்லையா, ஸ்டார் மாதிரி, அந்த அச்சு தான் இருந்தது, அதை போட்டிருக்கேன். எங்கே போட்டேன்னு தெரியல, எங்கேயாவது கழட்டி போட்டிருப்பேன், காணா போயிடுச்சு, காணும். ஸோ மாவை வந்துட்டு ஒரு 3 பேட்ச் இந்த முறுக்கச்சிக்கு வந்துச்சு. இந்த முறுக்கச்சி வந்துட்டு அழுத்தி புழிவோம்ல, அது இல்லை, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடம்பு வேற முடியலன்னு அதை எடுக்கல. ஸோ சுற்றி புழியிற முறுக்கச்சி தான் இதை நான் வாங்கி வச்சுருக்கேன், ரெண்டுமே வச்சுருக்கேன். அது வந்து அம்மா கொடுத்தாங்க எனக்கு சீதனத்தில். இது வந்துட்டு நான் இங்கே வந்து வாங்கினேன் இந்த மாதிரி முறுக்கச்சி.
ஸோ முறுக்கு மாவு ஃபுல்லாக பெசரி உள்ளே எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இதில் வந்து மொத்தம் 3 பேட்ச் போட்டேன். 9 முறுக்கு ஒரு முறுக்கச்சிக்கு வருது. இது நீட்டு 9 முறுக்குன்னா 3 பேட்ச் போட்டேன் நான். இந்த முறுக்கச்சி சரி பண்ணுறதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், நான் அப்படியே போட்டேன். சரி, ஓகே. ஸோ இதே மாதிரி தான் ரொட்டேட் பண்ணி அப்படியே இந்த முறுக்கச்சி வந்து ரொம்ப ஈஸி புழியறதுக்கு. அந்த முறுக்கச்சி கூட போராடி போராடி நான் இடியாப்பம் செய்கிறதையே நான் விட்டுட்டேன். அதனால தான் இந்த முறுக்கச்சி வாங்கினேன். ஸோ நான் முறுக்கு சின்ன சின்னதாக தான் புழிஞ்சு போகிறேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுக்க தான். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் சின்ன சைஸாக தான் சுற்றுறேன் நான். ஸோ முறுக்கு சுற்றுறது இப்படி தான். அப்படி பிடிச்சி ஒரு சுற்ற சுற்றிட்டு அப்படியே கொண்டு வாங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், ரவுண்டாக அழகாகவே கொண்டுட்டு வரலாம். நான் எங்கள் பாப்பா கிட்ட கேமரா கொடுத்துட்டு அவளை பார்த்துக்கிட்டே செய்யும்போது எனக்கு சரியாக வரல. சாரணியில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு சுற்றுங்க, இல்லைன்னா சாரணியில் ஒட்டிக்கும். ஓகே, கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டோம்னா ஒரு 4-5 பேட்ச் போடுற வரலையும் அது ஒட்டாது. அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். அப்படியே திருப்பி விட்டுனா சாரணியிலேருந்து அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா முறுக்கு அப்படியே போய் ஒட்டாமல் விழுந்துடும். மறுபடியும் அதே எண்ணெய் திருப்பி விட்றோம்ல, அப்படியே எண்ணெய் லைட்டாக தொட்டுக்கும் அதுவே. ஸோ அடுத்த பேட்சுக்கு இந்த ஒரு முறுக்கச்சில் சுற்றுற மாவு நான் சின்ன சின்னதாக செய்யும்போது 3 9 முறுக்கு வருது. 3 வாட்டி செஞ்சேன்னு நினைக்கிறேன். 2 வாட்டி ஃபுல்லாக செஞ்சுட்டு ஒரு வாட்டி ஒரு 3 முறுக்கு மட்டும் செஞ்சேன். 23 முறுக்கும் என்னமோ வந்துச்சு மொத்தம். சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பசங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, ஸ்நாக்ஸ் டைம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு முறுக்கு ஒரு ராகி உருண்டை கொடுத்தோம்னா முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், ஆரஞ்சு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரோமா, பைனாப்பிள் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரோமா, அதில் ஒரு 2 பீஸு தனியாக 2 டிஃபன் பாக்ஸில் கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. ஜூஸ் ஆஸ் யூஷுவல் நான் எப்போதுமே ஜூஸ் கொடுப்பேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பசங்களுக்கு. ஸோ ஒரு ஜூஸு இந்த ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. நான் இதெல்லாம் வந்து முத நாள் செய்கிறது ஆளே கிடையாது. நாளைக்கு ஸ்கூல்னால் நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் செஞ்சு வச்சுருவேன். எப்போதுமே பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது காலியாகும்போது ஒரு காலியாக ஒரு மாதத்துக்கு இதை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுவேன். பழம்லாம் கொஞ்சம் வாங்கி மெயின்டைன் பண்ணிடுவேன். இடையில இடையில பன்னீர், மஷ்ரூமு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். கார்னு, ஸ்வீட் கார்னு இந்த மாதிரியும் கொடுப்பேன். வெறும் இதையே ஒரு மாதத்துக்கு கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு இது மாற்றிக்குவேன் நான். இப்போ முறுக்கு, எள்ளு உருண்டை, பச்சை பயிறு உருண்டை செய்கிறேன் இன்றைக்கி நான். அடுத்த பேட்ச்க்கு வந்துட்டு தட்டை, சீடை, அப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, வேறு ஏதாவது பூந்தி இந்த மாதிரி செய்வேன். ஆனால் ராகி லட்டு வந்து சிமிலி உருண்டை எப்போதுமே இருக்கும், அது ரொம்ப ஹெல்த்திங்கிறதுனால. ஸோ மூணு மூணு புழிஞ்சிட்டு சின்ன எண்ணெய் சட்டி தான் வச்சுருக்கேன். மூணு மூணாக போட்டு எடுக்கிறேன் நான்.
ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வந்தால் திரிஞ்சிடும். ஒரு முறுக்கு எடுத்து வச்சு தண்ணி பிடிச்சி கொண்டு சாமிக்கு வைக்க சொல்லி பாப்பாட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். ஹை ஃப்ளேமில் இருந்தால் கரிஞ்சிடும், லோ ஃப்ளேமில் இருந்தால் எண்ணெய் குடிக்கும். இன்னொரு முறுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாப்பா கேட்டானே எடுத்து கொடுக்குறேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நொறுக்கி கையில் வச்சு அப்படியே அப்படி செஞ்சாலே அப்படியே நொறுங்கிடும். பொற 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 பொறன்னு வரும். சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் ஓமம், எள், மிளகாத்தூளெல்லாம் போட்டிருக்கோம். இன்னெல்லாம் பொட்டுக்கடல மாவு, கடல மாவுலாம் கூட போடலாம், இன்னும் சூப்பராக இருக்கும் பொற பொறன்னு. நான் உளுத்த மாவு வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன். ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ஸோ இந்த செம்படெல்லாம் விளக்கி கழுவி கவுத்து வச்சேன் இல்லையா டப்பாலாம், அதெல்லாம் ஃபில் பண்ணுறது தான் இப்போ என் வேலை. ஸோ இதில் வந்துட்டு முறுக்கெல்லாம் அப்படியே அடுக்கி பேப்பர் போட்டு அடுக்குங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலும் அதில் பேப்பர் போட்டு அடுக்குனீங்கன்னா சீக்கிரம் கெட்டே போகாது. நம்ம ஒரு 1.5-2 மாதத்துக்கு இருக்கும். ஒரு 4 முறுக்கு நான் போட்டுட்டேன். பசங்க இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டோன்னு தட்டிலே வச்சுட்டேன். அவ்வளோதான். Thank you so much. Bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.